Madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை டிப்டாப் ஆசாமி திருடி செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. madurai மாவட்ட ஆட்சியரகம் எப்போதுமே பரபரப்பாக காணப்படும். இங்கு பணிபுரியும் அரசு அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் தினந்தோறும் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிராம நிர்வாக அலுவலராக ரமேஷ் கண்ணன் என்பவர் பணிபுரிந்து வருகிறார். சம்பவ தினத்தன்று வழக்கம் போல் இருசக்கர வாகனத்தில் பணிக்கு வந்துள்ளார். தனது இருசக்கர வாகனத்தை வாகன நிறுத்தும் இடத்தில் நிறுத்தி வைத்துவிட்டு தனது அலுவலகத்திற்கு சென்றுள்ளார். பணி முடித்து மீண்டும் தனது இருசக்கர வாகனத்தை எடுக்க வந்தவருக்கு காத்திருந்தது அதிர்ச்சி. அங்கு நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனம் காணாமல் போயிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். தனது இருசக்கர வாகனம் மாயமானது குறித்து தல்லாக்குளம் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தார். இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சியை ஆய்வு செய்தனர். அப்போது டிப்டாப்பாக வந்த ஆசாமி ஒருவர் செல்போனில் பேசியபடி அங்கும் இங்கும் நோட்டமிடுகிறார். பின்னர் அந்த இருசக்கர வாகனத்தின் மீது ஹாயாக அமர்ந்து கொண்டு செல்போனில் பேசிக்கொண்டே அந்த இருசக்கர வாகனத்தை திருடுவதற்கான பிளானை போடுகிறார். தொடர்ந்து அப்பகுதியிலேயே சுற்றித் திரிந்த அந்த நபர் ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் திடீரென இருசக்கர வாகனத்திற்கு அருகில் செல்கிறார். பின்னர் பைக்கில் இருந்த ஹெல்மெட்டை எடுத்து தலையில் மாட்டிக்கொண்டு தான் வைத்திருந்த திருட்டு சாவியை கொண்டு இருசக்கர வாகனத்தின் சைடு லாக்கை ரிலீஸ் செய்து அவசர அவசரமாக இருசக்கர வாகனத்தை திருடிக் கொண்டு அங்கிருந்து சிட்டாய் பறந்து விடுகிறார். சிசிடிவியில் பதிவான காட்சியை வைத்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தை திருடும் மர்ம நபர் யார் என்பது குறித்து காவல்துறையினர் தொடர் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். madurai மாநகரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திற்குள்ளேயே துணிச்சலாக நுழைந்து இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும் தில்லாலங்கடி ஆசாமியின் சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.